அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆசை பேராசை தவிர்த்து அதிர்ஷ்டம், லாபம் அண்ட் திருப்தி அடையவும். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆசை அண்டு பேராசை தவிர்த்து அதிர்ஷ்டம், லாபம் அண்டு திருப்தி அடையவும். ஸோ இப்போ இந்த தலைப்பில் இருந்தால் நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ரொம்ப நீங்கள் உங்கள் புத்தியை வச்சு ஓவராக ரியாக்ட் பண்ணிவிட்டு பே ஆசையோட பேராசையோடு செயல்பட்டால் தான் சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பெரிய அளவு நினைக்க வேணாம். அந்த நம்ம கிருஷ்ண பகவான் சொன்னதை எடுத்துக்கணும். இந்த மாதம் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு. அப்படி செஞ்சுட்டா மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். பேராசை இருந்துச்சு அப்படின்னா பெரு நஷ்டமாக மாறும். அது உங்களுக்கு தெரியும், நான் பல வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி அண்ட் ராசி அதிபதியான செவ்வாய் உச்ச வீட்டில் இருக்கார். ஹெவியாக நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கார். சார் அது நல்லது தானே சார், எதுக்கு அப்போ நான் பேராசை தவிர்த்து அது இதெல்லாம் பயமுறுத்துறீங்க அப்படின்னா, அவரே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரார். எட்டாம் இடத்ததிபதி எப்படி வேலை பார்ப்பார் அப்படின்னா, எதிர்பாராத விஷயங்களை கொடுப்பார், திடீர் திடீர்னு கொடுப்பார். ஆக்சிடெண்ட்டு, பிரச்சனைகள், குழப்பம், பயம், ஆயுள், இதெல்லாம் எட்டாம் பாவத்தை தான் ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி அவர் உச்சமாக இருக்கிறப்ப ஒரு ஸ்ட்ராங்கும் இருக்கும், ஒரு பயமும் இருக்கும், குழப்பமும் இருக்கும். அதனால தான் சரண்டரிங் கான்செப்டில் போயிட்டீங்கன்னா நல்லது. ஆசை பேராசை தவிர்க்கணும் அப்படின்னாலே கடவுள்கிட்ட ஒப்பு ஒப்பு கொடுத்துடணும், கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிடணும்.
உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நீங்கள் நான் என்ன முடியுதோ நீங்கள் தான் செய்ய வைக்கிறீங்க, அதை செய்கிறேன், என்ன பலன் எனக்கு தேவை நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை I am ready to accept it அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தோடு நீங்கள் வேலை பார்க்கணும். அந்த பிரட்டிடுறேன் உருட்டிடுறேன் எல்லாம் செய்ய வைக்கும். ஏன்னா செவ்வாயே கொஞ்சம் மோடு முட்டிக்கோள், வேகம் கோபம் இருக்கும். அது உச்சமாக இருக்கிறப்ப, அதுவும் பத்தாம் பாவத்தில் உச்சமாகிறப்ப என்ன ஆகும்? அதை பிரட்டிடுவேன் இதை உருட்டிடுவேன் வாய் ஊயிம்பிங்க. அந்த வேலை வேண்டாம், அமைதியாக பண்ணிக்கங்க, சைலண்ட்டாக. ஏன்னா இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே உச்ச வீட்டில் தான் இருக்கார். அதனால் கடைசி நாலு நாள் தான். அப்போ பதினோராம் இடம் வர்றது நல்லதா அப்படின்னா பதினோராம் இடம் தான் உங்களுக்கு பாதகஸ்தானம். இந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த பேராசையை பெரிய ஆசையோடு இது இப்படி அடையணும், அது அப்படி அடை அப்படி கிடைக்கணும் அப்படி இப்படின்லாம் செய்யக்கூடாது. சைலண்ட்டாக கேஷுவலாக செய்கிறப்பயே அதை இதுலேயே சொல்லியிருக்க, அதிர்ஷ்டம் பார்க்கலாம். நீங்கள் ஆ ஊன்னு செஞ்சால் தான் அது இஷ்டத்துக்கு வந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆ ஊன்னு செய்கிறப்ப குழப்பி விட்டுரும், ஜாக்கிரதை. இந்த செவ்வாய் அப்படி உங்களை பண்ண வைப்பார். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்துக்கு பத்து பதினோராம் பாவங்கள் வலுக்குது. பத்தாம் பாவத்தில் மூணு கோள்கள் இருக்குது, பதினோராம் பாவத்தில் ரெண்டு கோள்கள், கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட கோள்கள் பத்து பாவம் பதினொன்றுக்கே வேலை பார்க்குறதால சூப்பராகவே இருக்கும். காரிய வெற்றி லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் பேராசையோடு அதை கெடுத்துக்கக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் மோடு முட்டி வேறு திடீர்னு செஞ்சிருவீங்க. பே செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுங்கிறது வாடிக்கையாக இருக்கணுங்கிறதால வாடிக்கையாக இருக்குங்கிறதால தான் நான் இந்த அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன். கவனமாக இருக்கணும். அண்டு புதன் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு குடையவன், முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி அண்டு காரியம் செயலாற்றுக்கு உதவி உதவி செய்யக்கூடிய அந்த புதன் இருபதாம் தேதி அன்றே வந்து பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் வருகிறார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் பேராசையாக மாற அவரும் பண்ணுறார். ஏன்னா மூணு பதினொன்றுங்கிறது காம பாவங்கள் தான். ஆசையோடு அது இதுன்னு உழைக்கிறது செயல்படுறதுன்னு வரும். கேஷுவலாக செஞ்சுக்கங்க. அதுக்காக ஆசையே இல்லாமல் எப்படி இருக்க முடியணும், நாங்கள் என்ன ஞானிகளா அப்படின்னு கேட்காதீங்க. ரைட்டு, நம்ம செய்கிறத செய்வோம், பலன் தானாக அவர் கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோம். அந்த மனோபாவத்தில் பண்ணுறப்ப தான் நீங்கள் எதிர்பாராமல் அதிர்ஷ்டமாக ஆச்சரியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த புதன் கும்ப புதனாக, அதாவது மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போனவர் ஏழு மூணு அன்றே மீன புதனாக மாறுகிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்போ முயற்சி, தைரியம், வீரியமாக நீங்கள் ஆகும்லாம் ப பயணிக்க முடியாது. ஏன்னா அது நீச்ச வீடு. ஆஸ் வெல் அஸ் அப்படி பரவாயில்லன்ட்டு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அது விரயங்களை கொடுக்கும். ஸோ ஏழு மூணுக்கு அப்புறம் பெரிய அளவு முயற்சிகள், புதிய முயற்சிகள் வேண்டாம். அப்புறம் ஏற்கனவே போகிறது போயிட்டுருக்கணுமே ஒழிய அதை இப்படி மாற்றி செய்வோம் இப்படி மாற்றி செய்வோம்னு புத்திசாலித்தனமாக செய்கிறேன்னு நினச்சிட்டு விரயத்தை வரவழைச்சிக்க கூடாது, சிக்கலை ஏற்படுத்தக்கூடாது. கூடவே ராகுவும் இருக்கிறார். ராகு உங்களுக்கு சனியை போன்று வேலை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சனி பகவான் உங்களுக்கு பாதகாதிபதியாக வரான். லாபத்தை கொடுப்பவன் அவனே. லாபம் ஓவராக வர்றப்ப அந்த லாபத்தில் நீங்கள் உங்களுக்கு செவ்வாய்னாலே உடல் வலிமை, மன வலிமை. அந்த லாபத்தை வச்சுட்டு ஏதாவது பாதகத்தை நீங்களே பண்ணிக்குவீங்க வேகம் கோவத்தில். அதை கவனமாக இருக்கணும். ஸோ இந்த புதன் இரண்டு ராசிகளை கடக்கிறார் இந்த இருபது நாட்கள்லேயே, சரி முப்பது நாட்களில், இந்த பிப்ரவரி இருபது முதல் மார்ச் முப் இருபது வரைக்குமே அந்த மாதிரி இருக்குது. அண்ட் இரண்டு ஏழு கூடைய அந்த மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அண்ட் பார்ட்னர் தொழில் பார்ட்னர்ஸ், அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னர், ரொம்ப க்ளோஸாக உள்ள நட்புக்கள், இவங்களெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுறவர் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் வருகிறார். பத்தில் இருக்கிற வரைக்கும் மற்றவங்க சூழல் வழியாகலாம் பெரிய அளவு காரிய அந்த ஒத்துழைப்பெல்லாம் பக்காவாக கிடைக்கும். இருந்தாலும் இரண்டு ஏழு குடையவங்கிறதால மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுப்பான். ஏதாவது நம்பிக்கை, இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைப்பீங்க, அது அப்படியே டோட்டலாக கெட்டு போயிடும். அதை நீங்கள் என்ன நினச்சி செஞ்சீங்களோ அது அப்படியே ஸ்பாயில் ஆகிடும், வீணாக போகிற மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த செவ்வாயோட உச்சமாக இருக்கிற செவ்வாயோட சேர்றப்ப அதிரடியாக நீங்கள் செயல்படுறது. அண்ட் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாலினரையும் குறிக்கும். அது அது அவர்கள் சம்பந்தமாகும். எதிர்பாலினர் வகையிலையும் பார்ட்னர் வந்து லைஃப் பார்ட்னர்ட்டையும் கொஞ்சம் இதாக இருக்கணும். பிஸ்னஸ் பார்ட்னர் எதிர்பாலினராக இருந்தப்ப ஒரு ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுறதுங்கிறது ரொம்ப அவசியம். அண்டு பதினோராம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறது மிகப்பெரிய ரா லாபங்களை ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியனோடு இணைந்திருப்பது சூப்பர். ஏன்னா சூரியன் ஐந்தாம் இடத்ததிபதி அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் பதினோராம் இடத்துல இருக்கான். பட் சூரியன் சனி சேர்ந்துருக்கிறது இந்த காம்பினேஷன் கொஞ்சம் சுமார். அப்போ மேலே உள்ளவங்க கீழே உள்ளவங்க அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலே உள்ளவங்கள்ட்ட அவங்கள மதிக்காத மாதிரியும் கீழே உள்ளவங்கள ரொம்ப மிரட்டுற மாதிரியும் நீங்கள் பண்ணுவீங்க. எல்லாம் இதற்கு காரணம் அந்த லக்னாதிபதி உச்சமாக இருப்பது, அதை பார்த்துக்கணும். அண்டு லக்னத்திலேயே அந்த ஒன்பதாம் இடத்ததிபதியான குரு பகவான் இருக்கிறது தானாக அந்த பூர்வ பாக்கியம் வேலை செஞ்சு திருப்தியை கொடுக்கும். நீங்கள் நான் எனக்கு தெரியும், நான் அறிவாளி, நான் திறமசாலி அப்படின்னு ஆசையோட பேராசையோடு ஏதாவது செய்கிறப்ப தான் அந்த குரு பகவானும் உங்களுக்கு பாதகத்தை, ஏன்னா ஜென்ம குரு அவ்வளவா நல்லது பண்ண மாட்டார், அதை கொடுப்பார். கிட்டத்தட்ட அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே பதினோராம் இடத்துல தாங்க இருக்கார். அவர் அப்படி உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். பதினோராம் இடத்துல இருந்து உங்களுக்கு மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். பதினோராம் இடத்ததிபதியோடு சேர்ந்து, அப்போ ஐந்து பதினொன்று சேர்ந்து பதினோராம் பாவம் மிக சிறப்பாகுது. அதனால் நீங்கள் பெரிய அளவுக்கு பேராசையோடு செயல்படக்கூடிய தன்மையை தூண்டும் இந்த ரெண்டு கோள்கள் மாத்திரமல்ல, லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறதும் தூண்டும். அதே வேண்டாம். ஏன்னா நீங்கள் நீங்கள் நினச்சிட்டு செஞ்சீங்கன்னா மாறா நடக்கும். பேராசை பெருநஷ்டம்னு பெரியவங்க முன்னோர்கள் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா சனி பகவான் பதினொன்றில் இருக்கிற வரைக்கும் இந்த இதை இந்த ப்ராவர்பை மறக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு பத்தாம் பாவம் பதினோராம் பாவம் தான் வலுக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி புதனும் கும்பத்துக்கு மாறுகிறார். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா எட்டு மூணை பதினோராம் இடம் வருகிறார். அப்போ பத்து பதினோராம் பாவங்கள் வலுக்கிறதால தான் ஆட்டோமேட்டிக்காக அதிர்ஷ்டம். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியும் பதினொன்றில் இருக்கிறதெல்லாம் அதிர்ஷ்டம், லாபம் அண்டு திருப்தி. பன்னிரெண்டாம் இடமும் இதாகுது, உங்களுக்கு வலிமை பெறுது சூப்பராக. ஏன்னா சனி பகவான் ராகு போல் வேலை செய்யக்கூடிய சனி பகவானும் இருக்கிறதால அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கும். அண்டு ஆறில் இருக்கிற அந்த கேதுவும் காரிய வெற்றியை கொடுப்பார். ரொம்ப குழம்பிக்கிட்டு இதை எப்படி செய்யலாமா அதை அப்படி செய்யலாமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா தான் விரயமாக வரும். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த இதுக்கு என்ன தேவை, இங்கே என்ன சொல்லுதோ அதை செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம், லாபம் அண்டு திருப்திங்கிறது கண்டிப்பாக வரும். இந்த மாதம், அதாவது பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது வரைக்கும் மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு பத்து பதினோராம் பாவங்கள் நல்ல வலுக்குது. அதனால் காரிய வெற்றி அண்டு லாபங்கள், அந்த அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி ஒரு திருப்தியை நீங்கள் அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.